ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி விரதத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். மறக்காமல் இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வருகின்ற புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிற ஒரு அற்புதமான நாள் வருது. விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த நாள். ஆவணி மாதத்தினுடைய வளர்பிறை சதுர்த்தி திதியில இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விழா வந்து சிறப்பாக கொண்டாடப்படும். நம்ம சதுர்த்தி விரதம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு அந்த விரதத்தை எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேட்டால் அவர்களுக்கு பரிந்துரைக்கப்படுவது அப்படிங்கிறது இந்த ஆவணி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை சதுர்த்தி திதி தான். இன்றைய தினத்திலிருந்து சரியா ஒரு வருடத்திற்கு இந்த சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து வருகிறார்கள் அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியாக குறைவதை அவர்களால் உணர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப விநாயகர் சதுர்த்தி விரதத்தன்று நாம் விரதத்தை ஆரம்பிப்பதும் அன்றிலிருந்து ஒரு வருடத்திற்கு அந்த சதுர்த்தி விரதத்தை கடைபிடிப்பதும் சிறப்பு அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். சரி, இன்றைய தினத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? கண்டிப்பா விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு செய்யணும். அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயங்கள் இருக்கு அப்படின்னா அங்க நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளுக்கு நம்மால் இயன்றதை செய்து அபிஷேகங்கள் செய்து ஆராதனை செய்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம், தவறக்கூடாத ஒரு விஷயமும் கூட. அதுலேயும் மேன்மை அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைய தினத்துல களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வீட்டிற்கு வாங்கி வந்து வீட்டிலே ஆவாகனம் செய்து பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்து மூன்றாம் நாள் தாண்டி நம்ம கொண்டு போய் நீர்நிலைகளில் கரைப்பது அப்படிங்கிறது சிறப்பு. அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விதி இருக்கு இல்லையா? நம்ம இப்போ வாங்க போகிறோம் அப்படின்னா வர்ணம் பூசி இருக்கணும், அதில் வந்துட்டு நிறைய வேதிப்பொருட்கள் கலந்து வர்ணம் பூசுகிறாங்க அப்படிங்கும் போது அந்த மாதிரியான சிலைகளை தவிர்த்து விடுவது நல்லது. ஏன்னா நம்ம வழிபாடு, அந்த வழிபாட்டின் காரணமாக சுற்றுச்சூழல் மாசடையுது அப்படின்னா அந்த தவறை நம்ம செய்ய வேண்டாம். சுத்தமாக களிமண்ணால் செய்யப்பட்டிருக்கு, வர்ணம் பூசலைனா கூட பரவாயில்ல, அந்த சிலைகளை வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். போகும்போதே ஒரு தாம்பூலத்தில் நவதானியங்களையும் பரப்பி நாணயங்கள் வைத்து எடுத்து போகலாம். அங்கே போய் நம்ம விநாயகர் பெருமானுடைய அந்த சிலையை வாங்குறோம் அப்படின்னா அதில் வச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு வரலாம். வீட்டுக்குள்ளே வரும்போது ஆரத்தி எடுத்து ஒரு ஒரு மரியாதை செய்து நம்ம வீட்டுக்குள்ளே விநாயகர் பெருமானை வரவேற்கணும். அதற்கு பிறகு நம்ம அவருக்குன்னு அமைக்கப்பட்ட மனை இருக்கு இல்லையா, கோலம் போட்டு வச்சிருப்போம், அவ்விடத்துல ஆவாகனம் செய்யணும். செஞ்சுட்டு ரொம்ப முக்கியமான விஷயம், அலங்காரம் நம்ம எவ்வளவு சிறப்பாக பண்ணலாம், ஒன்றும் தவறில்லை. குடை அமைப்பாங்க, அந்த சாமரமெல்லாம் வைப்பாங்க, பூக்கள் நிறைய போட்டு அலங்காரம் பண்ணுவாங்க.
இன்னைக்கு தவறாம செய்ய வேண்டியது அப்படின்னா வெள்ளருக்கு மாலை கிடைச்சது அப்படின்னா வாங்கி அணிவிக்கலாம். அதே போல அருகம்புல் மாலை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. நம்ம மற்ற மலர்கள் வாங்கி சாத்துறதை விட அருகம்புல் மாலை செய்து விநாயகர் பெருமானுக்கு சாற்றி நாம் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப உத்தமமானது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல அந்த நம்ம நெய்வேத்தியங்கள் செய்கிறாங்க இல்லையா, அதுல கொலக்கட்டை நம்ம செய்வோம் இல்லையா, அந்த கொலக்கட்டை வந்துட்டு செய்யலாம். மோதகம், அதே போல பாயாசம் அல்லது ஆஹ் சர்க்கரை பொங்கல், இனிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், கரும்பு கிடைச்சதுன்னா கரும்பு, கிழங்கு வகைகள், இந்த மாதிரி நமக்கு என்ன கிடைக்கின்றதோ அதை எல்லாமே நெய்வேத்தியமாக வைக்கலாம். இத்தனையும் வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் நம்மளால முடிஞ்சா ஒன்று அல்லது ரெண்டு நெய்வேத்தியங்கள் வைத்து வழிபாடு செய்தால் போதுமானது. ஏன்னா விநாயகர் பெருமானுக்கு ஆடம்பரமெல்லாம் கிடையாது. நம்ம அரச மரத்தடியிலையும் இருப்பார், ஊர் கோவில்ல பெரிய கோவில்லையும் வீற்றிருப்பார். அவர் இல்லாத இடமே இல்லை அப்படிங்கிறது தான் அதனுடைய தாற்பயமும் கூட. அதனால இதைத்தான் வைக்கணும் அதைத்தான் வைக்கணுங்கிற ஒரு எல்லை அவருக்கு கிடையாது. மனம் உவந்து நம்மிடம் இருப்பதை நெய்வேத்தியமாக படைக்கலாம். அதன் பிறகு விளக்கேற்றி வைத்துவிட்டு நம்ம விநாயகருடைய பதினெட்டு திருநாமங்களையும் சொல்லி வழிபாடு செய்தல். அதே போல விநாயகர் அகவல், விநாயகர் போற்றி மந்திரங்களை சொல்லி நம் வழிபாடு செய்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப இதை நம்ம செய்யறோம் அப்படின்னாலே கண்டிப்பா நம்ம மனம் ரொம்ப சுத்தமாகும், மனம் வந்துட்டு ரொம்ப தெளிவான நிலைக்கு போகும், நம்முடைய வழிபாடும் சிறந்ததாக இருக்கும். ரொம்ப முக்கியம்னா விநாயகர் வழிபாட்டை முடிச்சதுக்கு அப்புறம் செய்கின்ற தான தர்மங்கள் நம்மளால முடிஞ்சதுன்னா அன்னதானம் அன்னைக்கு வந்துட்டு செய்யலாம். அன்னதானம் செஞ்சு மற்றவங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம், மறந்துடாதீங்க. இப்ப நம்ம கொழுக்கட்டை செஞ்சிருக்கோம் அல்லது மற்ற விஷயங்கள் பூஜையில வச்சிருக்கோம் இல்லையா நெய்வேத்தியம், அதை எல்லாத்துக்கும் கொடுக்கலாமா? தாராளமா கொடுக்கலாம், தவறு கிடையாது. அதுல மனக்குழப்பம் அப்படிங்கிறதே தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இல்ல தனியா நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கும் போதும் அதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்ப என்னன்னா அன்றைய தினத்துல நம்ம சாமி கும்பிட்டுறோம், அடுத்த நாள் புனர்பூஜை வந்து செய்வோம். மறுபூஜை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மறுபூஜையை செய்யணும். அதுக்கு எளிமையான நெய்வேத்தியங்கள் வச்சு செஞ்சுக்கலாம். இப்ப வழிபாடு செய்யும் போது பூக்கள், வாசனையான பூக்கள், அதே போல சிவப்பு நிற பூக்கள் கிடைச்சது அப்படிங்களா, அதுலயும் குறிப்பா செம்பருத்தி பூ கிடைக்குது, தாமரை பூ கிடைக்குது அப்படின்னா அதெல்லாம் சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்யறது உத்தமம். இன்றைய தினத்துல விநாயகருக்கு துளசி அர்ச்சனை மட்டும் பண்ணுவாங்க, துளசி மாலையெல்லாம் இல்லை. அர்ச்சனை பண்ணும் போது அந்த துளசியை வந்து பயன்படுத்திக்குவாங்க இன்றைய தினத்தில் மட்டும். இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களுமே கூட. இப்ப இந்த வழிபாட்டை நம்ம செஞ்சு விரதம் காலையிலிருந்து சாயந்தரம் விரதம் விரதம் இருக்கும் அப்படிங்கும் போது அது சிறப்பான விஷயமா இருக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மூணாவது நாளுக்கு அப்புறம் நம்ம விசர்ஜனம் செய்யணும் இல்லையா, அதுக்கு முன்னாடி தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நம்ம ஏற்கனவே ஆவாகனம் செய்து உருவேற்றி வைத்திருக்கின்ற விநாயகர் பெருமானிடம் மனமுவந்து கேட்டுக்கொண்டு அவரை நம் மனதில் குடியேற்றி கொள்ள வேண்டும். அதுல இருக்கிற ஆற்றலை நாம் உட்கிரகித்து கொண்டு பிறகு அந்த விநாயகருடைய அந்த திருவுருவச் சிலையை எடுத்து போய் அருகாமையிலே நீர்நிலைகள் இருக்கு அப்படின்னா அந்த நீர்நிலைகள்ல விசர்ஜனம் செய்யறது அப்படிங்கிறது சிறப்பு. அப்படியே கரைத்து விட்டுறது சிறப்பு. இதில் என்ன தவறு பண்ணிடக்கூடாது அப்படின்னா அப்படியே தெருவில் வச்சிடுறது, இல்லை கோவில்களில் கொண்டு போய் வச்சிடுறது, இந்த மாதிரி தவறுகளை செய்யக்கூடாது. வழி போ வழியிலெல்லாம் வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தவறை செய்யறதுனால அதில் ஒரு புண்ணியமே கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதை பொறுத்தளவு தாற்பயம் என்ன அப்படின்னா, பஞ்சபூதமாக விளங்குகின்ற இறைவன், அதுல முதல் பூதமா நம்ம கருதுறது ஆகாயம், அதன் பிறகு வந்துட்டு மண்ணை சொல்லுவாங்க. அந்த மண்ணின் வடிவத்துல நம்ம வழிபாடு செய்யும் போது உலகத்தில் இருக்கின்ற எல்லா ஜீவராசிகளையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு உருவத்தை பார்க்கிறோம் அப்படின்னா அது பிருத்திவி தன்மை அப்படின்னு சொல்லுவோம், அந்த மண்ணுடைய தன்மை. அந்த தன்மையில் வைத்து தான் நம்ம வழிபடுறோம். அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த மண் தன்மை அப்படிங்கிறதும் சரி, பஞ்சபூத ஆற்றலும் சரி நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இறைவன் பஞ்சபூதமாக இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக நம்மால் இந்த வழிபாடுகளை செய்ய முடிகிறது அப்படிங்கிறதையும் தெளிவா தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளால போய் நீர்நிலைகள்ல கரைக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல வீட்டிலேயே ஒரு பாத்திரம் பாத்திரம் நிறைய தண்ணீர் எடுத்துக்கிட்டு அந்த தண்ணீர்ல விநாயகர் பெருமானுடைய அந்த உருவத்தை, அந்த சிலையை வந்துட்டு அப்படியே கரைச்சி விட்டுறலாம். கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வளர்க்கின்ற செடிகளுக்கு பயன்படுத்தலாம். அந்த மண்ணை வந்து கால்படாம நம்ம ஏதாவது இடத்துல அப்புறப்படுத்தணும். அதுக்கு பதிலாக என்னன்னா செடிகளை சுத்தி பறிச்சு அதுல அந்த மண்ணை போட்டு மேலே நம்ம பறிச்ச மண்ணை போட்டு மூடிடலாம். இது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். சிறப்பான முறையில விசர்ஜனம் செய்வதற்கு உதவும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இல்லை நம்மளால போக முடியல, தெருக்கல்ல வந்து விநாயகர் உருவத்தை வச்சிருந்தாங்க, இப்ப விசர்ஜனம் செய்ய எடுத்துட்டு போறாங்கன்னா அவங்க கிட்ட வேண்டி கேட்டு அந்த விநாயகர் சிலையுடனே நம்ம நம்ம சிலையும் வச்சு விட்டோம்னா அங்க போய் அதையும் முறையா விசர்ஜனம் செஞ்சிடுவாங்க, கரைச்சி விட்டுருவாங்க அப்படின்னு நம்பிக்கை இருந்ததுன்னா அவங்க மூலமா செய்யலாம், தவறு கிடையாது. அப்ப இந்த மாதிரி நம்ம வழிபாட்டை செய்யறோம் அப்படின்னா கண்டிப்பா அது பலனுள்ள வழிபாடா இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. விநாயகர் சதுர்த்தி விரதத்தை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆவணி மாதம் வருகின்ற வளர்பிறை சதுர்த்தியிலேயே ஆரம்பிச்சிறது ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படிங்கிறதையும் மறுப்பதற்கு இல்லை. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.